வணக்கம், welcome to Natraj Academy. நாள்தோறும் நான்கு மூன்றாம் நாளுக்கான வினாக்கள். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார்? Mallarme, Whitney, Walt Whitman, Albert Schweitzer. கண்ணாடியாகும் கண்கள் என்ற கவிதை தொகுதியை எழுதியவர் யார்? நகுலன், தாராபாரதி, வே. இறையன்பு, கலைவாணி. நரம்பு நஞ்சாக செயல்படும் பூச்சிக்கொல்லி டேஷ் ஆகும். Endrin, ethylene dichloride, E arsenite, malathion. X square minus 25 by x plus 3 என்பதை x plus 5 by x square minus 9ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் ஈவு bracket x minus 5 bracket x plus 3 bracket x minus 5 bracket x minus 3 bracket x plus 5 bracket x minus 3 bracket x plus 5 bracket x plus 3. இதற்கான விடை தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விடையை தெரிஞ்சுக்க நாளைக்கு வீடியோ பாருங்கள். இரண்டாம் நாளுக்கான விடை: உலக படைப்புகள் எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல் வசித்துவம் எனப்படும். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். பாரிஸ் சாந்து எனப்படுவது CaSO4 1/2 H2O. மூன்று பகா எண்களின் கூடுதல் என்பது அவற்றுள் இரு எண்களின் வேறுபாடு 4 எனில் அந்த மூன்று எண்கள் 2, 37, 41. மேலும் வினாக்களுக்கு Natraj Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.